அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நாலே கால் ஏக்கரா அழகான பண்ணை வீட்டோட ஒரு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இதுதான் அந்த வீடுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க சப்ஸ்கிரைபர், வீட்டோட தென்னந்தோப்பு வேணும்ட்டு. அவங்களுக்கு கண்டிப்பாக இது சூட்டபிள் ஆகுங்க. மரம் பார்த்தீங்கன்னா அருமையான நாட்டு மரங்க. பாருங்கதான், காயினாலும் காய், அருமையான காய்ங்க, நாட்டு மரம்ங்க. தண்ணி சௌகரியம் நல்லா இருக்குதுங்க. வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வீடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. பாருங்க, கிணறு பாருங்க, தண்ணி மேலால கிடக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு இபி சர்வீஸு, ஒரு கிணறுங்க, ஒரு வீடு இருக்குதுங்க. பாருங்க, இதான் வீடு. ரோடு அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வந்த உடனே வந்து தங்கணுன்னா சூப்பர் லேண்டுங்க. ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரிக்கு வீடு இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. ஃபுல்லாகவே காய்ப்பில் இருக்குது மரம்ங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் நல்லா இருக்குங்க. இது மட்டும் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து அறுபது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நாலே கால் ஏக்கரா இருக்குதுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த ப்ரைஸ் தான் வந்து போயிட்டு இருக்குதுங்க பூமி. இதை விட கூடுதலாகவும் இருக்குதுங்க. சூப்பர் தென்னந்தோப்புங்க. பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பாக தான் இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டு மரம்ங்க. நாட்டு மரம்னாவே பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதுங்க. அதனால் வந்து நோய் தாக்காதுங்க. வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குது. மெயின் வாய்க்காலும் நம்ம லேண்ட்லேருந்து பக்கம் ஒட்டு மாதிரிக்கே இருக்கும். நம்ம லேண்டுக்கு ஒட்டு மாதிரிக்கே போயிட்டு இருக்குதுன்னு வைங்களா. இந்த தென்னந்தோப்பை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.